விஜய் ஸ்ரீஹரி அவர் இளம் வயதிலேயே வாழ்க்கை என்றால் என்ன எப்படி வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதை மிக அழகாக கற்றுக்கொண்டவர் அவரை பற்றி நான் ஒரு சில விஷயங்களை நான் சொல்ல வேண்டும் பள்ளி படு படிப்பு படித்து போது அவர் படிக்காத பள்ளியே இல்லை எல்லாம் வெளிநாட்டில் படித்தார் இங்கே படித்தார் அங்கே படித்தார் கடைசியாக மில்லினம் நம்ம போரூரில் இருக்கிற பள்ளியில் படிக்கும்போது டுவெல்த் அப்போது ஸ்கூலில் இருக்கிற அத்தனை பேரும் இவரை ஸ்கூல் ஆக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணி அப்படி பண்ணும்பொழுது அந்த பிரின்சிபல் முதல்வர் இல்லை அவரை வந்து லீடரா ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க அந்த நேரத்தில் வந்து எனக்கு அவர் ஃபோன் பண்ணார் தாத்தா இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலில் சொல்கிறாங்க எனக்கு ஏன்னு தெரியல அப்படின்னு நான் நெக்ஸ்ட் டே நேராக மெல்லினம் ஸ்கூலுக்கு போய் அந்த பிரின்ஸிபால பார்த்தேன் அப்போ உங்கள்கிட்ட கேட்டேன் ஏன்னா ஸ்டூடெண்ட்லாம் சேர்ந்து இவரை லீடர் பண்ணணும்னு சொல்கிறாங்க நீங்கள் ஏன் அப்ஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு அவர் ரொம்ப விளையாட்டில் தான் ரொம்ப கவனமாக இருக்காரு படிப்பில் கொஞ்சம் கம்மியாக இருக்கார் அப்படின்னு சொன்னாங்க உடனே சொன்னே நான் அவருடைய க்ளாஸ் டீச்சரை கூப்பிடுங்க அவங்ககிட்ட கேட்டால் தெரியுமில்ல எப்படி படிக்கிறாருன்னு அப்படின்னு உடனே என்ன பண்ணாங்க டீச்சரை ரெண்டுகாம் பண்ணி கூப்பிட்டாங்க வந்தார் வந்தோன்ன கேட்டாங்க இந்த மாதிரி எப்படின்னு பில்லியன் ஸ்டூடெண்ட்டு நல்லா படிக்கிறாரு அப்படின்னு இப்போ நான் சொன்னேன் அதில் அவன் அந்த டீச்சரே சொல்கிறாங்க நீங்கள் வந்து மறுக்க காரணம் என்ன கேட்டேன் அவ பாருங்க என்னை பார்க்குறான் அவன் ஐஸ் பவர்ஃபுல் ஐஸ் யாரும் பார்த்தா அவன்கிட்ட அவ்வளோதான் அப்படின்னு என்ன சொன்னாங்க சொல்லிவிட்டு உடனே அவங்க லீடர் ஆக்குனாங்க அடுத்த ஆண்டே அவர் டுவெல்த்து முடிக்கும்போது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் ஸ்கூல் ஃபங்க்ஷன் அதுக்கு வந்து லீடர் தான் வந்து பேசினாங்க என்ன பர்டிகுலராக அந்த பிரின்ஸிபல் கூட சொன்னிருக்காங்க உங்கள் தாத்தா அந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுங்கன்னு ஸோ நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போனேன் இவர் எல்லாரும் பாராட்டி ஒரு லீடர் அப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத ஸ்கூல்லையே நிரூபித்தவர் அந்த பிரின்ஸிபல் வாயால் அது சொன்னார்கள் அதுக்கப்புறம் நீ என்னப்பா பண்ண போகிற லைஃப்பில் எப்படி என்ன இதுக்கு மேல் படிப்பு என்ன அப்படிங்கும்போது நான் லைலா காலேஜில் வந்து சுவல் கம்யூனிகேஷன் போகணுன்னாரு சரி உன்னுடைய விருப்பம் ஏதாவது அதை பண்ணும் அப்படின்னு சொன்னேன் திடீர்னு ஒரு நாள் அவருடைய அப்பா ஆகாஷ் அவர்களுடைய சிஸ்டர் உங்களுக்கு அத்தை ஃபோன் பண்ணாங்க எனக்கு அந்த மாதிரி ஸ்ரீகிரி வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறாரு ஆனால் இங்கே லைலா காலேஜில் இடம் கிடச்சிருக்கு இருந்தால் கூட வெளிநாடு போகணுன்றாரு அப்படியே அவர் எப்படி அதை செய்வோம் எந்த நாட்டில் படிக்கணும்னு கேளுங்க அப்படின்னே அமெரிக்காவா லண்டனா சிங்கப்பூராக ஏன்னா ஒரு குழந்த படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதை வந்து என்கரேஜ் பண்ணுறது தான் நம்முடைய கடமைக்கு உடனே வந்து லண்டனுக்கு வந்து கிரீன் பீச் யூனிவர்சிட்டியில் அப்ளிகேஷன் போட்டு உடனே செலெக்ஷன் ஆகி வர்றதுக்கு அழைப்பு வந்துடுச்சு லண்டனுக்கு போய் மூன்று வருஷம் டைரக்ஷன் நடிப்பு ப்ரொடக்ஷன் இது சம்மந்தப்பட்ட அத்தனையும் படிச்சுட்டு வந்தார் வந்தவுடனே என்னப்பா அடுத்தது என்ன என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்டார் இல்லை டைரக்ஷன் பண்ணணும் நல்ல டைரக்டராக பார்த்து நான் ஹஸ்டண்டாக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அப்படின்னா யாரும் சொல்லு நான் வேணால் சொல்லி ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னேன் இல்லை இல்லை நானே ஏற்பாடு பண்ணிக்குவேன் என்னுடைய திறமையினால தான் நான் வரணும் தவிர யாரும் சொல்லி நான் வரக்கூடாது அப்படின்னு என்னகிட்டே சொல்லிட்டாரு சரி உங்கள் விருப்பம் அப்படின்னா பல இயக்குநர்களை போய் பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா இப்போ தான் பத்து பேர் பதினஞ்சு பேர் இருபது பேர் உதவியாளராக இருக்காங்க அவங்களையும் குறை சொல்ல முடியாது அப்படி இருந்துகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து சரி அடுத்தது என்ன நினைக்கிறேன் நடிப்பை பற்றி படிச்சிருக்கேன் நடிக்கிறதுக்கு பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது எந்த முடிவும் சொல்ல அவங்க அப்பா கிட்ட அதிக நேரம் எடுக்கிறேன்னு நினைக்காதீங்க கருத்தை சொல்லணும் நான் அவங்க அப்பா கிட்ட சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நான் சரின்னு கேட்டு வந்துட்டேன் ஒரு ரெண்டு நாள் கழித்து திடீர்னு வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர் தமிழகத்தின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கிட்ட நான் வந்து எதுவுமே அவர்கிட்ட ஃபைனல் டிஸ்கஷன் ஒன்று அதை அவர்கிட்ட கேட்பேன் அவரும் எனக்கு சரியாக அட்வைஸ் பண்ணுவார் அது மாதிரி தான் பண்ணுவேன் ஸோ ரெண்டு நாள் கழித்து திடீர்னு ஃபோன் பண்ணேன் ரஜினி சாருக்கு ஃபோன் பண்ணி சார் உங்களை நான் பார்க்கணும் என்ன விஜய் என்ன விஷயம் ஒன்றும் இல்லை பார்க்கணும் ஓகே நானே காலையில் பத்து மணிக்கு வாங்க அப்படின்னாது நான் உடனே வந்து ஸ்ரீகரியை ஃபோன் பண்ணி இப்போ நம்ம ரஜினி சாரை பார்க்க போகிறோம் நீ வா அப்படின்னு என்ன என்ன தான் திடீர்னு வந்து ரஜினி சாரை பார்க்கணும்னு நீ வா அங்கே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு கூட்டிகிட்டு போனேன் ரஜினி சாரை இன்ட்ரடியூஸ் பண்ணேன் அவரை பார்த்த உடனே அவர் அப்படியே விளையாண்டு போயிட்டார் என்ன மீதி சின்ன குழந்தைய பார்த்தது இவ்வளவு பெரிய பையனாக இருக்கார் என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறாரு அதே மாதிரி வந்து லண்டனில் படிச்சுட்டு வந்திருக்காரு இப்போ முக்கியமான ஒரு டிஸ்கஷன் என்ன அப்படின்னா அவர் டைரக்ஷன் படிச்சிருக்காரு நடிப்பு படிச்சிருக்காரு ப்ரொடக்ஷன் படிச்சிருக்காரு இப்போ எதில் அவர் வந்து போகணுங்கிறத நான் வந்து கட்டாயப்படுத்தலை நீங்கள் அவர்கிட்டையே கேளுங்க அவர் என்ன டிசைட் பண்ணுறாரோ அந்த வழியில் நம்ம செய்யலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே உடனே ரஜினி தான் கேட்டார் உங்கள் விருப்பம் என்ன விஜய் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு அவரை பார்த்துக்கிட்டே இருந்தார் இப்போ சொன்னார் நான் வந்து அங்கே நான் வந்து ஆக்ட் பண்ணுறது தான் இப்போ விரும்புகிறேன் ஏன்னா அதுதான் ஒரு சிறந்த இதுவாக இருக்கும்னு நான் கருதுன்னு சொன்ன உடனே அப்புறம் என்ன செய்யும் அவரே ஆக்ட் பண்ணணும்னு சொல்கிறாரு ஒரு நல்ல கதையாக பார்த்து நல்ல பு ப்ரொடியூசராக பார்த்து நல்ல டைரக்டராக பார்த்து நீங்கள் வந்து பெருசாக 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 பண்ணுங்க அப்படின்னாரு நான் சொன்னேன் அவருடைய அப்பா ஆகாஷ் அவர்கள் பிரபு சாலமன் டைரக்டரோட ரொம்ப நெருக்கமானவர் அவர் படத்தில் என்ன நினைச்சிருக்காரு அவரை சந்தித்து இவர் வந்து பேசும்போது தன்னுடைய பையனை வைத்து அவர் ஒரு சிங்கத்தை வைத்து ஒரு கதையை சொல்லியிருக்கிறார் அதை வந்து இப்போ அந்த படம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஓ வெரி குட் வெரி குட் டைரக்டர் சூப்பர் விஜய் அப்போ என்ன கதை என்ன என்ன அப்படின்னாரு நான் சொன்னேன் ஒரு சிங்கமும் இந்த ஈரோ ஹோஹோ படத்தில் சிங்க சிங்கம் ஒரு ஹீரோ இவர் ஒரு ஹீரோ ரொம்ப நல்லா இருக்கேன் இந்த கதை என்ன கதை எனக்கு முழுசாக தெரியாது சார் கதையை பற்றி டயரக்ட் தான் தெரியும் அப்படின்னு ஒன்று பணம் வந்து டைரக்டரு எனக்கிட்ட கதையை சொல்ல சொல்லுங்கள் நான் வந்து கேட்கணும்னு ரொம்ப லைக் பண்ணுறேன் அப்படின்னாரு சரி சார் ரொம்ப நன்றி நடிப்புக்கு என்னென்ன எப்படி நடந்து கொள்ள வேண்டும் எப்படி நடிக்கணுங்கிறத பற்றி ஒரு பத்து நிமிஷத்தை சீகரித்த ரொம்ப விளக்கமாக சொன்னார் இப்படி தான் சினிமா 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 எல்லாம் அமைகிறத தான் யாரும் வந்து கொண்டு வர்றதில்ல எல்லாமே பல்லா படங்களும் வெற்றி பெறுவது எல்லாம் நல்ல படம்தான் எடுக்கிறாங்க ஆனால் அந்த படம் அமைவதில் தான் அது ஓடுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிவிட்டு விட்டுட்டாரு நான் நெக்ஸ்ட்டு டே அவருடைய சீகரி தந்தை தம்பி ஆகாசத்தை சொல்லி டைரக்டரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் டேரக்டர் பிரபு அந்த சார் மீன் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு நேராக போனோம் பேசினேன் இந்த மாதிரி ரஜ்தர் சொன்னோம் அவர் கதை என்ன அப்படின்னு கேட்கணுன்னாரு ஓகே நான் ஒன்றும் பிரச்சனை இல்லையே எப்போ போய் கேட்கலாம் என்னென்னு ஒரு நிமிஷம் இருந்தேன் நான் ஃபோனை போட்டு வேறு ஏதோ மீட்டிங்கில் இருந்தார் கொஞ்சம் உடனே அடுத்த லைனில் வந்தார் சார் நான் இந்த மாதிரி டேரெக்டர் பிரபுசெலவன் சார் ஆஃபீஸில் அவர் பக்கத்தில் தான் இருக்கேன் நீங்கள் கதையை கேட்கணும்னு சொன்னிங்களேன் நீங்கள் வந்து நேராக வந்து கேட்கணுன்னா சரி சொல்கிறதுக்கு இங்கே தான் ஃபோனில் ஆனால் ஒன்றும் ஃபோன்லேயே பேச சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் டயரக்டர்கிட்ட ரஜினிகாந்த் அவர்கள் கதையை கேட்டாங்க கேட்டதுக்கு அவருக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு விஜய்கிட்ட ஃபோனை கொடுங்கன்னு விஜய் சூப்பர் விஜய் அருமையான கதை அருமையான கதை பிரமாதமாக வரும் படம் நீங்கள் அவர் அவர் எடுத்த நினைத்ததில் ஒரு ஒரு ஷார்ட்டு கூட மாற்ற தேவையில்லை அந்த அளவுக்கு வந்து ஃப்ரம் த பிகினிங் டு எண்டு வித் சென்டிமெண்டோட சொல்லிட்டார் சூப்பர் அப்படின்னாரு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது சரி டைரக்டர் சொல்லியாச்சு நண்பர் வந்து வாழ்த்து சொல்லிட்டாரு யார் ப்ரொடியூஸ் பண்ணுறது இது சின்ன படம் இல்லை பெரிய படம் இது பட்ஜெட் படம் இல்லை ஏன்னா சிங்கம் சிங்கங்கிறது பெரிய ஹீரோ பண்ணுற டைரக்டர் வந்து ஒரு சர்க்கஸ் சிங்கத்தை தொகைச்சியோ இல்லை ஒரு வளர்ப்பு சிங்கத்தை தொகைச்சோ பண்ணலை ரியல் சிங்கத்தோடு போராடுறாரு ஹீரோவாக காட்ட போகிறாரு அப்படி இருக்கும்போது இது சாதாரண படம் இல்லையே பெரிய படம் என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சார் நான் அவரை சந்திச்சுட்டு நானும் தம்பி செய்ய தந்தை ஆகாஷம் ரெண்டு பேரும் பேசுகிறோம் என்ன இது எப்படி பண்ணலான்னு சரி நானும் யோசிக்கிறேன் நீங்களும் யோசிக்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஸோ அவருக்கு ஞானவேல் அவர்கள் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர் ரோஜா கம்பேஸ் ஃப்ரம் த பிகினிங் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்காங்க அப்போ இந்த கதையை பற்றி சொல்லிவிட்டு இது இருந்தாலும் ப்ரொடியூசர் வேணும்னு பார்த்துட்ருக்கேன் இருக்கேன் அப்படிங்கிறத அவற்ற சொல்லியிருக்காரு அவர் சொன்ன உடனே ராஜாமொழிதின் சார் நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் பதினெட்டு வருஷம் கழித்து படம் எடுக்கணும் என்ற எண்ணத்தோடு ஆரம்பிக்கணும் போது எண்ணத்தோடு இருந்தபோது ஞான வேலவர்களும் காஜாஜாரும் பேசி போது இப்படி ஒரு கதை இருக்கிறது பிரபுசாரமன் டைரக்ஷனில் ஆகாஷுடைய பையன் விஜயகுமாருடைய பேரன் அவர் எடுக்கிறதுக்காக ஒரு நல்ல கதை இருக்குதுன்னு சொன்ன உடனே அவர் வந்து காஜா முக்தி அந்த தான் கதையை சொல்லிட்டுருக்காரு சொன்ன உடனே கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு காஜாமூர் சின்ன உடனே என்ன பண்ணாங்க இம்மிடியேட்டாக டைரக்டரை மீட் பண்ணி கதையை கேட்டாங்க ரெண்டே நாளில் டக்கு டக்குன்னு சொன்னாங்க டைரக்டரை ஃபிக்ஸ் பண்ணாங்க அட்வான்ஸ் கொடுத்தாங்க ஹீரோ ஃபிக்ஸ் பண்ணாங்க அட்வான்ஸ் கொடுத்தாங்க லொக்கேஷன் வாங்கி கிளம்பிட்டாங்க இப்படி இந்த படம் நான் அதுக்கப்புறம் வந்து பிரபு சாலமன் சார்கிட்ட நான் பேசவே இல்லை அதுக்கப்புறம் நான் பேசுவே இல்லை அதுக்கப்புறம் நான் ரோஜா கம்பெனி சார் காஜாமுர்த்தின் சார்ட்டையும் நான் அதிகமாக ஃபோன் பண்ணி பேசலை ஏன்னா ஒரு படத்தினுடைய இயக்குனர் ஒரு ப்ரொடியூசர் அதாவது நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் வந்து படம் எடுத்துகிறான்னு சொன்னாக்கா சாதாரண விஷயம் இல்லை ஒரு சிறந்த மனிதர் ராஜா காஜாமுர்த்தியின் சார் வந்து சூப்பர் மேன் அவர் படத்தில் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன் எனக்கு நெருங்கிய நண்பர் ஆகவே இந்த படத்தினுடைய எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னேன் ஒரு சிறந்த படத்தை இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் பல படத்தினுடைய தயாரிப்பாளர் என் சல்லா ஆகியோர் ஆண்டவர் ராஜா ராஜாமுதீன் அவர்களும் ஜீசஸ் ஏசுவினுடைய உருவத்திலே பிரபு சலமான் அவர்களும் வேளாங்கண்ணி மாதா சார்பிலே இமான அவர்களும் ராஜராஜ சோழன் பரம்பரையிலே வந்த விஜய் ஸ்ரீகரி சிவனேன்னிருந்து சொன்னதை செஞ்சு சிறப்பாக இந்த படத்தை முடித்து இது மாபெரும் வெற்றியடைய வேண்டும் என்று எல்லாமல்ல இறைவனை ஆண்டவனை யேசுவை எல்லாரையும் வேண்டிக்கொண்டு நீங்கள் அவருக்கு மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் அதை நல்லவங்களை நீங்கள் எப்போவுமே வரவேற்று இருக்கீங்க அந்த முறையில் அவருக்கு வருங்காலத்தை சிறப்பாக அமைத்து கொடுக்க வேண்டியது உங்களுடைய கையில் இருக்கிறது எப்பொழுதுமே அரசியல் சினிமா ரெண்டும் மக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் தான் மக்கள் நினச்சா தான் முடியும் அரசியலுக்கு வரத்துக்கு மக்கள் நினைச்சா தான் முடியும் கலைத்துறைக்கு வர முடியும் அதே மாதிரி எல்லா வகையிலும் அவர் வெற்றி பெற இறைவனை வேண்டிக் கொண்டு விளைப்பவர்களின் நன்றிக்கு வாய்ப்பு என்னோடய ஆர்ட் டைரக்டர் கார்த்திக் சினிமோட்டோகிராஃபர் சாமுவேல் சஞ்சய் அவங்க எல்லாம் வாங்க யார் யார் இன்னும் ஆர்டிஸ்ட் மனு சின்ன குட்டி சின்ன வாங்க மனு எங்க எடிட்டர் தாஸ் ஷபீர் டிசைனர் இதற்காக அவ்வளோ உழைப்புகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் நான் அவங்களாம் வரத்துக்குள்ளே என்னுடைய நன்றி முடிக்கிறேன் ஏன்னா எனக்கு வந்து நிறையா அறிமுகப்படுத்துகிறப்ப சொன்னாங்க இந்த மாதிரி பறவை பட்சி சிங்கம் புளி அப்படிலாம் அப்படி கிடையாது குழந்தைகள் வந்து ஒரு பெரிய உலகம் இந்த குழந்தைகளுக்கான ஒரு திரைப்படத்தை யாரும் கொடுக்கறதுக்கு முன் வர்றதே இல்லை ஏன்னா நீங்கள் ஹாலிவுட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜுராசிக் பார்க்லேருந்து அவெஞ்சர்ஸ்லேருந்து ஸ்பைடர் மேன்லேருந்து ஒரு பெரிய மார்க்கெட்டு ஒரு பெரிய ட்ரேடு வந்து சில்ட்ரன்ஸ் ஃபிலிம் மேலே தான் அவங்களோட பார்வை இருக்கும் எனக்கு வந்து அந்த ஒரு வில்லன் விஷ் எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும் ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் பண்ணோம் நேற்று கூட ஒரு நண்பர் ஒரு இடத்துல நான் பத்திரிகை கொடுக்குறப்ப கேட்டார் என்னங்க ஸ்டார் என்ன அப்படின்றப்ப நான் அதை சொன்னேன் சிங்கத்தை விட பெரிய ஸ்டார் இருக்க முடியாதுங்க ஏன்னா இந்தியாவில் நீங்கள் வந்து ஒரு பெரிய டாப் ஸ்டார் வச்சு படம் பண்ணிங்கன்னா அது பேன் இண்டியா ஃபிலிம்னு வீங்க ஆனால் சிங்கத்தை வந்து நார்த் போல்லேருந்து சவுத் போல் வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும் தே நோ லைன் லைன்னா எல்லாருக்கும் தெரியும் அதனால் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு தான் நான் இருக்கேன் அதனால் உங்களுக்கு அந்த வருத்தம் வேண்டாம்னு சொன்னேன் ஏன்னா இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கிட்ஸ் வேர்ல்டை நான் வந்து தேட்டருக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றேன் அவங்களுக்குன்னு நான் தொடர்ந்து படங்கள் எடுக்க என்னோடய கும்கி ஆகட்டும் இப்போ கும்கி டூ வேறு வரப்போகுது ஸோ இந்த படம் மேம்போ ஆகட்டும் அந்த ஜானர் அவங்களுக்கான ஒரு ஒரு என்டர்டெய்னரை நான் கொடுத்துட்ருக்கணும் ஆசைப்பட்றேன் நானும் உலக சினிமாக்களை பார்த்து ரொம்ப ஸ்லாகித் வந்தவன் தான் என்னோடய இன்ஸ்பிரேஷன் டேவிட் லின் அவருடைய லாரன்ஸ் ஆஃப் அரேபியாவிலேருந்து டாக்டர் ஷிவாகோலேருந்து என்னோடய இன்னொரு இன்ஸ்பிரேஷன் மார்டின் ஸ்காசி இப்படி சொல்லிகிட்டே போகலாம் வில்லியம் பயிலர்லேருந்து செசிலி பிடிமலியிலேருந்து உலக சினிமாக்கள் எல்லாம் பார்க்குறோம் ரசிக்கிறோம் ஆனால் இங்கே சில விஷயங்கள் ஒன்று இன்றைக்கி இருக்கக்கூடிய சினிமா சூழ்நிலையில் ஒன்று வி மஸ் கோ வித் பிக் ஸ்டார்ஸ் அதர்வைஸ் வித் பிக் கண்டென்ட் இப்போ ஒரு பிக் கண்டென்ட் என் கையில் இருந்துச்சு அதை யார் வந்து பண்ண முடியுன்றப்ப எனக்கு வந்து என்னை அறிமுகப்படுத்தி வைத்தது ஆகாஷ் நான் முதன் முதல கதை சொன்னது வந்து சாருக்கிட்ட நான் வந்து கதை சொன்னது ரஜினி சார்கிட்ட தான் இந்த கதையை சொன்னேன் நான் ஃபோன்லேயே கேட்டார் கேட்டு அதிலே நிறைய சஜஷன் சொன்னார் ரெண்டு பேரும் பேசணும் சொன்னோம் இது நடந்தது அடுத்தது நான் கதை சொன்னது சிஜே சினிமாஸ் ஞானவேல் சார் அவர்கிட்ட கதை சொன்னேன் மெமோத் பீஸ்ட் உங்கள் கிட்ட காட்டுறப்ப நீங்களாம் என்ஜாய் பண்ணுவீங்க அதுக்கான ட்ரைனிங் வந்து ஹரி வாடா இவர் தைரியமாக அதாவது குட்டி சிங்கத்திலேருந்து நீங்கள் பழகலாம் ஒரு சிங்கம் வளர்ந்து அது கூட நம்ம விளையாடலாம் ஆனால் வளர்ந்து நான் செலக்ட் பண்ண ஒரு சிங்கத்தோட இவர் பயிற்சி எடுத்துட்டு இருக்காரு அது கிட்ட போய் அதாவது முதல் நாள் தீனி கொடுக்கறதுக்கே அந்த ட்ரைனர் விடலை ஏன்னா இவரோட ஸ்மெல்ல அது அக்செப்ட் பண்ணும் ஏன்னா லயன்ஸ் ஆர் கால்ட் அஸ் ப்ரைடு அது ஒரு தனி கூட்டமாக தான் இருக்கும் அதுக்கிட்ட நம்ம யாரும் நெருங்கிட முடியாது லயன்ஸ் ஆர் வெரி ஜென்டில் இன்னொன்று வழக்கமாக சிங்கம்னாலே உடனே ஆக்ரோஷம் அடித்த ஆயிரம் அடி அப்படிலாம் கிடையாது இட்ஸ் வெரி லவ்வபுள் நம்ம அதை பற்றின ஒரு எல்லாம் பண்ணப்போ வந்து அதுக்குள்ளே வந்து நிறைய மெமரிஸ் அது வந்து சின்ன வயசில் பழகுனா அது பதிய வைத்துக்கு வச்சுக்குன்றதுக்கான ஹிஸ்ட்ரி ஆர்என்டி ஒர்க்லாம் எடுத்தோம் அப்படி ஒரு கதையை தான் இந்த ப இவரை வச்சு நம்ம உள்ளார பண்ணுறோம் ஸோ இதெல்லாம் இன்னும் ஆடியோ ஃபங்க்ஷனில் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க அதோட மேக்கிங்லாம் ஸோ ரியல் லைனோட ரியல் சிங்க சிங்கக்கொகையில் போய் இவர் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காரு வித் ப்ரேயர்ஸ் எவரி திங் இஸ் சேப்பிட்னிங் ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் அடுத்த படத்தில் எனக்கு சிக்க மாட்டாங்க ஏன்னால் அதெல்லாம் பெருசாகிடுவாங்க இல்லை சும்மா ஸோ ஃபஸ்ட்டு டே இவரோட ஃபஸ்ட்டு ஷாட்டே நீங்கள் அந்த கிளிஃப்பில் குதிக்கிறத பார்த்திங்கல்ல அவர் வந்து ஃபஸ்ட்டு டே பண்ண ஷாட் அதுதான் நான் ஒன்றுமே சொல்லலை சார் நான் போய் குதிப்பா அப்படின்னோன்னு உடனே டக்குன்னு உடனே பண்ண அப்படிலாம் இட் வாஸ் அரௌண்டு எயிட்டி டு நைன்டி ஃபீட் டக்குன்னு உடனே செய்யணும் தோ ரோப்ஸ் இருந்தாலும் ஒருத்தர் செய்யணும் இல்லை அந்த மாதிரி அவ்வளோ டெடிக்கேட்டும் ஒபீடியன்ட்டு ரொம்ப ஒரு ஒரு உடனே கிராஸ் பண்ணிக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டு விஜய்